தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலம் என்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று வந்திருக்கிற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் ஒரு வீடு ஒன்று வந்திருக்குதுங்க. ஒரு சென்ட் அது. நம்ம உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டரில் இருக்குது. பெருமாள் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு மீட்டரில் இருக்குது. உத்திரமேரூர் முருகர் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து நமக்கு ஒரு நூறு மீட்டரில் இருக்குதுங்க. இது செங்கல்பட்டு அடுத்து புக்கத்துறை மாமட்டம் டு உத்திரமேரூர் வந்தவாசி போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடியில் தாங்க நம்ம வீடு இருக்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. இது இது ஒரு அருமையான சைட்டு. ஏரியாலாம் காமிக்கிற பாருங்க, நல்லா ரிச்சான ஏரியா. இது வந்து ஒரு முப்பது அடி ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடுங்கள்லாம் பாருங்கள், ஒரு அருமையான சைட்டு இது. மொத்தம் ஒரு சென்ட்டுங்க இது. இதுதாங்க அந்த வீடுங்க. ஒரு ஒரு சென்ட்டில் வீடு வருது, ரெண்டு ஃப்ளோர் வருது. இதில் இதான் வீடு காமிக்கிற பாருங்க. இது ஒரு அருமையான வீடுங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வசதி எல்லாம் எல்லாமே இருக்குது. தண்ணிலாம் பிரச்சனை கிடையாது. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பத்தொம்பது வருஷத்து வீடுன்னு சொல்கிறாங்க. இது மொத்தம் ஒரு சென்ட்டுங்க. உத்திரமேரூர் பேரூராட்சியில் இந்த வீடு இருக்குதுங்க. ஒரு அருமையான சைட்டு பாருங்கள். லெட்ரின் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. வீடு வந்து நீட்டாக இருக்குதுங்க. இது இது ஒரு அருமையான சைட்டு. தண்ணி வந்து நகராட்சி தண்ணி உள்ளே வருதுங்க. தண்ணிலாம் பிரச்சனை கிடையாது. மேலே செகண்ட் ஃப்ளோர் போகிறோம் பாருங்க. இதாங்க, இது ஒரு ரூமுங்க. இது ஒரு ஹால் மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இடம் ஒரு அருமையான வீடு இது. இது வந்து ஒரு கிச்சன் ரூம் மாதிரி ஒரு அருமையான வீடுங்க. பதிமூணு பதிமூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு போய் காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ரேட்டு வந்து பேசிக்கலாங்க. இது உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சைட்டு வீடுங்க. இது ஒரு அருமையான சைட்டு பாருங்கள். பால்கனி ஃபுல்லாகவே காமிக்கிறேன். இது ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து வீடை கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.